Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் கூலி உயர்வுக்காக நடத்திய போராட்டத்தில் காவல்துறையின் தடியடிக்கு பதினேழு தமிழர்கள் உயிரிழந்தனர். அதன் இருபத்தி ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தாமிரபரணி நதிக்கரையில் மாநகர மாவட்ட செயலாளர் முத்து வளவன் தலைமையில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து மலர்கள் தூவி வீர வணக்க அஞ்சலியை செலுத்தினர். அந்த வீடியோவை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாமிரபரணி போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறு நினைவாக நினைவு தூண் அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, தமிழக அரசே அமைத்துக் கொடு.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்களுக்கு நிதி உதவி அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த தாமிரபரணி நதிக்கரையில் அந்த போராளிகளுக்கு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்துவார். இந்த ஆண்டு நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் வன்னியரசு தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் அணிதிரண்டு அந்த போராளிகளுக்கு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்த இருக்கின்றோம். அந்த போராளிகளின் நினைவை நெஞ்சில் ஏந்தி அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாமிரபரணி போராளிகளுக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
அதுல போடணும்.
இல்லாதீங்க.
ஐயா, ஐயா, ஐயா.
போடுங்க, எல்லாரும் அள்ளி போடுங்க.